வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power 9 சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இன்றைய பதிவு ஆக்கினை தவ விளக்கம். அந்த தவம் செய்யறதுனால நமக்கு என்ன நன்மைகள்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஆக்கினை தவம்னா என்ன, மனவளக்கலையில் சேர்ந்தவங்களுக்கு அதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், என்னோடய பயன் பெறணுன்னா உங்கள் வீட்டாண்ட இருக்கிற மனவளக்கலைக்கு போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு சொல்வாங்க, தீட்சையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ ஆக்கினை தவம்னா பார்க்கலாம் வாங்க. ஆக்கினை தவம் அதாவது எளிய முறை குண்டலினி யோகத்தில் முதல் தவம் எதுன்னா ஆக்கினை தான். சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா அப்படின்னு சொல்லுவாங்க. புருவ மத்தியில் உயிர் ஆற்றலை மனம் கவனிப்பதே ஆக்கினை எனப்படுகிறது. இதுவரை உயிர் மூலாதாரத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது புருவ மத்திக்கு மாற்றப்படுகிறது. இந்த மாற்றம்தான் ஆன்மீக உயர்வுக்கே மிகப்பெரிய திருப்பு முனையே இதுதான். மூலாதாரத்தில் உறங்கிடும் குண்டலினி சக்தியை ஆசான் தன் தவ வலிமையால் முதுகுத்தண்டு வழியே தூக்கி நடத்தி வந்து நெற்றியில் புருவ மத்தியில் வைக்கிறார். இவ்வாறு தொட்டு உணர்த்துவதால் ஸ்பரிச தீட்சை என்று அழைக்கப்படுகிறது. இது கோழி தனது முட்டைகளை ஸ்பரிசத்தால் காத்து குஞ்சுகளை வெளிக்கொண்டு வருவதை போன்றது. ஆக்கினையை முத்து முகப்பு என்று சித்தர்கள் அழகுற வர்ணிக்கின்றனர். புருவங்கள் இரண்டும் மூக்கு கூடும் முச்சந்தி வீடு என உவமை ஆகு பேராக இதனை விளக்குகின்றனர். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி என்ற 5 ஆதாரங்களுக்கு மேல் ஆக்கினை ஆறாவதாக இருப்பதால் பஞ்சனை மேல் இருக்கை என்றும் உருவகப்படுத்துகின்றனர். ஆக்கினை தவம் ஏறுபடி என்றும் அழைக்கப்படுகின்றன. ஆக்கினை தீட்சையால் குரு அவரது ஆற்றலை கொண்டு சீடனின் மூலாதாரத்தில் கைவிரல்கள் மூலம் தொட்டு மேலே கொண்டு வந்து புருவ மத்தியில் நிறுத்துகிறார். தொட்டு உணர்த்தியவுடன் பயிற்சியாளர் தனது உயிராற்றலை கவனிக்கின்றார். தாய் தந்தை இருவருடைய உடலும் சேர்ந்து உருவாகியது உடல். பாலுக்கு உரை ஊற்றுவது போல் குருவின் உயிர் சக்தியும் சிறிது சேரும்போதுதான் உடலோடு எடுத்த பிறவி மாத்திரம் அல்லாது அறிவுக்கும் ஒரு பிறவியும் உண்டாகிவிடுகிறது.
உயிர் மையமான மூலாதாரத்திலிருந்து குண்டலினி சக்தி இப்பொழுது புருவ மத்தியில் இயங்குகிறது. ஐம்புலன்கள் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்த மனம் உள்நோக்கி திரும்புகிறது. உயிர் மேல் மனம் ஒன்றுகிறது. ஐம்புலன்கள் அமைதியடைகின்றன. 5 உணர்வுகளில் 4 உணர்வுகள் மறைந்து அழுத்தம் மட்டும் ஆக்கினியில் உணர்கிறோம். மனம் ஆல்பா அலைக்கு வினாடிக்கு 8 to 13 அலைச்சுழல் வரை வருகிறது. மனம் அமைதி அடைகிறது. ஆகாமிய கர்ம வினைகள் மறைகின்றன. பெட்யூட்டரி சுரப்பி நன்கு இயங்குகிறது. விழிப்பு நிலை உண்டாகின்றது. அருகோண சீரமைப்பு பெற்று 5 பழி செயல்கள் விளையாமல் தடுக்கப்படுகிறது. அதே போல் முன்னோர்கள் வகுத்து உள்ள உளப்பயிற்சியில் முறையில் 4 படிநிலைகளாக கூறப்பட்டுள்ளன. அவை என்னென்னா, பிரத்யகாரம், இது வெளிப்பொருட்கள் தொடர்பிலிருந்து மனதை விடுபடுத்தி கொள்வதாகும். தாரணா, இது விழிப்போடு மனதை ஒரே பொருளிலோ அல்லது புள்ளியிலோ நிறுத்தி பழகுவதாகும். தியானம், இது உயிர் மையத்திலிருந்து படர்க்கை நிலை எய்துகின்ற மனதை அது புறப்படும் இடமான உயிரிலே ஒடுங்கி நிற்பதாகும். சமாதி, இது இறைநிலையை ஆசான் விளக்கி உணர்ந்தவாறு அப்பேராற்றலிலே மனதை ஒன்றச் செய்து அதனுடன் அதுவாகவே நிற்கும் பயிற்சியாகும். மனவளக்கலை மூலம் குண்டலினி யோக பயிற்சியை தொடங்கும் அன்பர்கள் உபதேசம் பெற்று அன்றே ஆக்கினை தீட்சை பெறும்போது தனது உயிர் ஆற்றலை உணர்வாக பெறும்போது பிரத்யாகாரம், தாரணா, தியானம் எனும் மூவகை பயிற்சிகளும் ஒன்றாக்கி உணர்ந்து கொள்கிறார்கள். புலன் இயக்கத்திலிருந்து விடுதலை, உயிரையே உற்று நோக்கும் ஓர்மை நிலை, உயிர் மையத்தை அமைந்த அறிவிலே மனதை லயமாக்கிவிடும் ஆழ்நிலை உளப்பயிற்சி ஆகிய மூன்றும் ஒரே நாளில் தெரிந்து கொள்கிறார்கள். பயிற்சி காலம் கூட கூட இதன் பயனையும் அனுபவமாக உணர்ந்து கொள்ள முடியும்.
இந்த முதற்கட்ட பயிற்சியாகிய ஆக்கினை தவத்தால் மனதிற்கு ஓர்மை நிலை, அமைதி, கூர்மை, புலனடக்கம், ஜீவகாந்த சேமிப்பு இவையாவும் கிட்டும். இப்போ அறிவறிய தவம்ன்ற ஒரு பாடலை மட்டும் பார்த்துட்டு இதனுடைய பயன்கள் தெரிந்து நம் நிறைவு செய்து கொள்ளலாம். இருவிழிகள் மூக்கு முனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்களிடையே நிறுத்தி ஓர்மையுடன் குறுநெறியில் பழகும்போது உள்ளொளியே பூரித்த மூலமான கருவுக்கு மேல்நோக்கும் வேகமூட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும் அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த அத்துவித ரகசியமும் விளக்கமாகும்.
வேதாத்ரி மகரிஷி எழுதியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ஆக்கினை தவம் செய்ய செய்ய நமக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஆக்கினை தவ பயன்கள்: பொருள் கவர்ச்சி நீங்கும், தன்னிலை விளக்கம் கிடைக்க வழி திறக்கும், விரும்பிய நல்வழியில் நிற்கும் திறன் கிடைக்கும், ஆசை அளவோடு நிற்கும், பேராசையாக விரியாமல் தடுக்கப்படும், விளைவறிந்து செயல்படும் அயரா விழிப்பு நிலை கிடைக்கும், புறமனதிற்கு நுட்பமும் வேகமும் பெருகும், புலன்களை அறிவின் கட்டுக்குள் வைத்திருக்க இயலும்.
முரட்டு வைராக்கியம், வெறுப்பை அடிப்படையாக கொண்ட கடுஞ்சித்தம் ஆகியவை இன்றி இயல்பாகவே புலன்கள் அடங்கி போகும். ஐம்புலன்களாக விரிந்து பழகிய மனம் இங்கு ஒரே புலனாக சுருங்கி நிற்கிறது. நடுமனம் புறமனதின் இயக்கத்துடன் ஒத்து இருப்பதால் ஓர்மை சித்தியாகும். ஆகாமிய கர்மத்திலிருந்து விடுவிக்கிறது. முற்கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு எனும் முக்காலத்தையும் ஒன்றிணைத்து திட்டமிட்டு அளவோடும் முறையோடும் புலன்களை பயன்படுத்தும் தகமை நாளுக்கு நாள் ஓங்கி வரும். ஆக்கினை தவத்தை முறையோடு ஆசான் உதவியோடு இதை நாம் செய்யும்பொழுது இத்தனையும் பயன்களும் நாம் பெற முடியும், விழிப்பு நிலை அடைய முடியும். இதை நீங்கள் பயன்பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.